Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் கனகாமரம் விதை பறிச்சிட்டு வந்தேன். அந்த பறிச்சிட்டு வந்த விதைகளை எல்லாம் என்ன செஞ்சேன்னா, ஒரு பவுலில் தண்ணி விட்டு அந்த விதையை அதில் போட்டதும் அந்த தண்ணியெல்லாம் விதையெல்லாம் நல்லா வெடித்து பாருங்கள் எப்படி வெடிக்குது. வெடித்து அது என்ன ஆகுதுன்னா அப்படியே கீழே விதையெல்லாம் செட்டில் ஆகிடுச்சு, நல்ல விதையெல்லாம். அப்புறம் அந்த விதையை மேலே உள்ள அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த விதையை மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே அதிலேயே விட்டுட்டேன், கொஞ்சம் எல்லாம் ஊறட்டுன்னு சொல்லிவிட்டு. அதுக்கு பிறகு இதை எல்லாம் எடுத்துட்டு தனியாக விதையை மட்டும் எடுத்து ஒரு பாட்டில் நல்ல செம்மண் கலவை, அடுத்து வந்து கோகோ பீட்டு, மண்புழு உரம், கொஞ்சம் கடலை புண்ணாக்கு தூள் பண்ணி அது கொஞ்சம், மறுபடியும் கொட்டமுத்து புண்ணாக்கு கொஞ்சம் தூள் பண்ணி அது கொஞ்சம், வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் வந்து இந்த விதையை வந்து அப்படியே கொட்டி மேலே அதாவது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே மண்ணை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். வந்துட்டு இன்னும் ஒரு 3 டேஸ் ஒரு 4 டேஸில் பார்த்திங்கன்னா அந்த விதை நல்லா முளைச்சிரும். முளைச்ச பிறகு நம்ம அதை நாற்றை எடுத்து நம்ம தேவையான இடத்துல தொட்டியில் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கீழே வேணாலும் நம்ம வச்சிடலாம். வச்சிட்டோம்னா அது நல்லா வந்துடும். இப்போ எங்கள் வீட்டில் கிளை மூலிமா செடி வந்துடுது கனகாம்பரம் செடி. அதே நேரத்தில் விதைகள் மூலியமாகவும் இந்த செடியை வந்து நல்லா வளர்க்க முடியுது. பாருங்கள் எப்படி இருக்குது, விதை நல்லா இருக்குது. விதை நல்லா புதுசாக இப்போ தான் இன்றைக்கி தான் பறித்தேன். இன்றைக்கே நான் அந்த இது பண்ணிட்டேன். ஏன்னா அது விதை அப்படியே விட்டோம்னா நல்லா வெடித்து தோட்டமே எல்லா இடமும் தேவையில்லாத இடத்துல முளைச்சி போயிடும். அப்போ நம்ம பிடுங்கி இது பண்ணணும். அதனால் இப்போ நம்மளே எடுத்து ஒரு இடத்துல பத்திரமா வளர்த்துட்டோம்னா அது போடுறதுக்கு பாருங்கள் இதாகும். இந்த இதெல்லாம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் அந்த இதை ஊற்றிட்டு நல்லா மண்ணை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேலே கொஞ்சம் மணலை தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு 3 டேஸில் அது அப்படியே நிழல்லையோ கொஞ்சம் ஆஃப் சன்லைட்டில் வச்சிட்டோம்னா அது நல்லா வளர்ந்துடும். செடி 3 நாளில் விதை வந்து முளைச்சிரும். முளைச்ச பிறகு நமக்கு எடுத்து நம்ம தொட்டியில் வைக்கிறதா தொட்டியில் வச்சுக்கலாம், இல்லை வெளியில் வச்சுக்கலாம். மண் லேசாக தூவி விட்டால் போதும். ஏன்னா அந்த விதை வந்து மறையணும், அவ்வளோதான். ஓகே, thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.